முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தில் இல்லாதது வேறு எந்த புராணத்திலும் இல்லை. புராணங்கள் வேதத்தோட கண்ணாடி. புறா என்றால் முற்காலத்தில் நடந்தது என்று பொருள். புராணம் சுருக்கமாக உள்ள வேதங்களை தெளிவாக, விரிவாக, விளக்கமாக எடுத்து கூறும். வேதத்துல இருக்கிற தர்ம விதிகள் சாமானிய மக்களான நம்மால் படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அனைவராலும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிமையான நடையில் அதை மாற்றி அமைப்பதே புராணத்தோட பிரதானமான வேலை. பதினெண் புராணங்கள், அதாவது பதினெட்டு புராணங்கள் வடமொழியில இருப்பவை. இதுல சிவபுராணம் பத்து, விஷ்ணு புராணம் நான்கு, பிரம்ம புராணம் ரெண்டு, அக்னி புராணம் ஒன்று, சூரிய புராணம் ஒன்று. ஆக மொத்தம் பதினெட்டு புராணங்கள். கந்த புராணம் சிவபுராணங்கள் பத்தில் ஒன்று. புராண நாயகம் முதல்வன் புராணம் அப்படின்னு சிறப்பு பெயரோடு இந்த கந்த புராணம் அழைக்கப்படுகின்றது. சிவபுராணம் ஆறு சங்கதிகளை கொண்டது. இதுல சங்கர சங்கிதை ஒன்று. சங்கர சங்கிதையில் சிவ ரகசிய கண்டத்தில் மொத்தம் ஏழு காண்டங்கள் இருக்கு. இதுல முதல் ஆறு காண்டங்களோட தமிழ் மொழிபெயர்ப்பு தான் கந்த புராணம். பகைவரோட ஆற்றலை வற்ற செய்பவன் கந்தன். ஆறு திருமேனிகளும் சேர்ந்து ஒருவனான அவன். அத்தகைய கந்த பெருமான் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பவன். கந்த புராணத்தை வடமொழி, தென்மொழி என்று இரு மொழிகளிலும் வல்லவராக இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றினார். முருகப்பெருமானோட வாழ்க்கை வரலாற்றை முறையாகவும் முழுமையாகவும் நமக்கு தொகுத்து வழங்குகின்றது கந்த புராணம். பகைவரோட ஆற்றலை வற்ற செய்பவன் கந்தன். ஆறு திருமேனிகளும் சேர்ந்து ஒருவனான அவன். அத்தகைய கந்தபெருமான் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பவன். கந்த புராணத்தை வடமொழி, தென்மொழி என்று இரு மொழிகளிலும் வல்லவராக இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றினார். சூரபத்மன் ஆணவ மலம், சிங்கமுகாசுரன் கண்மமலம், தாரகாசுரன் மாயமலம். கந்தன் திருக்கைவேல் ஞானமாகும். ஞான பண்டிதனாகிய கந்தவேள் இந்த மும்மலங்களை அறுத்து ஆன்மாக்களாகிய தேவர்களை பந்தத்தில் இருந்து விடுவித்தார் அப்படிங்கிறதே இந்த புராணத்தோட உள்கருத்து. முருகப்பெருமான் அசிரீரியாக திகட சக்கரம் என்று அடி எடுத்து கொடுக்க கச்சியப்பர் அதனை வைத்தே விநாயகர் காப்பு எழுதி நூலை தொடங்கி வைத்தார். அதில் ஓர் இலக்கண பிழை கண்ட புலவர் முன் முருகனே புலவர் வடிவில தோன்றி அதற்கான விளக்கத்தை வீர சோழியம் என்ற இலக்கண நூலின் அடிப்படையில் விளக்கி மறைந்தார். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பெருமை மிக்க கந்த புராணத்தை முருகப்பெருமானுக்குரிய விசேஷ தினங்கள்ல படிப்பது நன்மைகளை கொடுக்கும். ஆனா நம்ம எல்லாருக்கும் தினமும் இதை பாராயணம் செய்ய முடியாது. ஆனா நமக்கு இத ஒரே நாள்ல பாராயணம் செய்வது கடினம். அப்படிப்பட்ட சமயத்துல முதல்வன் புராண முடிப்பு அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லி வர முழு பாராயணம் செய்த, அதாவது கந்த புராணத்தை முழுமையாக பாராயணம் செய்த பலனை இது கொடுக்கும். முதல்வன் புராண முடிப்பு ஸ்லோகத்தை படிக்க முழு கந்த புராணத்தை பாராயணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளியது. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. சந்திரசேகரன் அழற்கண்ணே பொறி வந்தன ஆரவை மாசில் கங்கை சார்ந்து ஐந்துடன் ஒன்றனை குழவியாகிய ஆரந்தனன் மாதர்கள் அமுதமுண்டவே. உண்டவை பல பல உருவம் காட்டுபூ பண்டுமாயாலொரு படிவமாயவள் கண்டன அறுத்தமுதுண்டு காமர் செய் அண்ட உன் கையிலை சென்றாடல் செய்யுமால் ஆடலில் வெண் சுடர் அசுவமேறிய தீடனை அம்புலி ரதமூர்ந்தது. மூடமில் இந்திரன் முதலினோர் கரி சேடன ஊர்ந்தது செம்பொர் சேயரோ. செங்கருடன் புலி சீய மோதி மஞ்சங்குற ஏருழை சரபமாடி வந்து எங்கனும் ஏகியது எழில் கொளன்னில மங்கையரும் விழை மகிமை பிள்ளையே. பிள்ளையை நீத்தொரு பெருவயோதிகம் உள்ளவனாய் சுரருலகை நன்கு செய் உள்ளமோடங்கனம் புலாவினான் வன நள்ளிடன் அடைந்து கிண்ணறன் செய்தானவன். செய்ய தன் ஓசையில் சேர்விலங்கு புள் மெய்யை மறந்தன வேங்குழல் தொனி ஐயனெழுப்பினன் அகலுண் மாதர்கள் மையல் செய்விரகமுள் வருந்த நாளுமே. மேலடரண்டமும் மேய சேயவன் மாலுடல் வரையிடை வந்து வானவர் பாலுரு வலிகளை பாரச் செய்து தன் வாலிருந்தைவத வடிவு காட்டினான். காட்டலும் சதமகன் கடவுளேயமை வாட்ட ஒரு சூரனை மடித்து காயென கேட்டவன் அஞ்சன் மின் கிருபை செய்துமென்று ஆட்டரன் பார்ப்படை அரசை வாங்கினான். வாங்கி மற்கணத்தொடு மகி வந்தோதியும் வீங்குமெய கயமுகன் தனையும் வீட்டு பூ பாங்குடைச் சிங்கனும் பானுகோபனும் தீங்கிடக் கண்டவர் நிருபர் கீண்டனும் கீழவை பரிகொடியாய் கிளர்ந்தன ஆளொரு வரையடைந்தருணையான் புகழ் வாழன கன்னியை மணந்து விண்புரந் தாளையின் மான் மணந்தான் சயம்புவே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.